உத்தராயண காலங்களில் சூரிய பகவான், அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த ராசியில சஞ்சரிக்கிறார். இது தமிழ் மாதங்கள் ரீதியா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாதங்களுக்கான ஒரு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை உத்தராயண rasi palan அப்படிங்கக்கூடிய பதிவில் உங்களுக்கு தொகுத்து வகுத்து வழங்கியிருக்கோம். இதை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னே அசாத்தியம் தாவகிம் மத. ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. உலகத்தமிழ் வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ஒரு வித்தியாசமான தகவலை உங்களோடு பகிர்ந்துக்க போகிறோம். அதை கூட நம்ம உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படின்னெல்லாம் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நம்ம டீம் கேட்டாங்க. நம்ம அது காப்பிரைட்ஸ் எல்லாம் வரலாம், அதனால நம்ம அப்படி சொல்ல வேண்டாம். ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் இதுவரை யாரும் கொடுக்காத வெளிவராத ஒரு புதிய தகவலோடு இந்த பதிவில் உங்களோடு சந்திக்க போகிறோம். அதில் உத்தராயணம் காலங்களில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு, எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் சிந்திக்க போகிறோம். அதற்கு முன்பாக தட்சிணாயனம் உத்தராயணம் என்ற சிந்தனைகளை நாம் சிந்திக்கும் பொழுது பஞ்சாங்கங்கள் ரீதியாகவும் நமது காலங்களை பகிரக்கூடிய காலங்களை 4 யுகங்களாக பிரித்து அந்த 4 யுகங்களில் பிரபவாதி வருஷங்கள் 60ஆகவும் ஒவ்வொரு வருடத்தையும் 2 பகுதிகளாக பிரிக்கிறோம். அதில் தட்சிணாயனம் உத்தராயணம் என்று இரு பெரும் பகுதிகள் காணப்படுறது. அந்த வகையில் தை மாதம் முதல்ல உத்தராயணம் ஆரம்பமாறுது. இந்த உத்தராயண காலங்கள் ஆரம்பமாகும் பொழுது உத்தராயண rasi palan அப்படிங்கிறத நமது யூடியூப்ல இதுவரை யாரும் வெளியிடாத புதிய தகவலை முதல் முறையாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறோம். தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படின்னா ஒரு எலிப்டிக்கல் ஆர்பிட்ல சூரியனுடைய நிலைகளை ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்கும் பொழுது எந்தெந்த ராசியிலே சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார் என்பதை பொறுத்து இந்த 6 மாத காலங்களை தட்சிணாயனமாகவும் 6 மாத காலங்களை உத்தராயணமாகவும் பிரிக்கக்கூடிய சம்பிரதாயம் ஜோதிடத்தில் காணப்படுறது. அந்த வகையில தென் திசையை நோக்கி சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலங்களை தட்சிணாயனம் அப்படின்னும், வடக்கு திசையை நோக்கி சூரிய பகவான் பயணிக்கக்கூடிய காலங்களை உத்தராயணம் அப்படின்னும் ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்க முடிகிறது. தமிழ் மாதங்கள் 12. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இந்த 12 மாதங்கள்ல சூரிய பகவான் 6 மாத காலங்கள் தட்சிணாயனத்திலும் 6 மாத காலங்கள் உத்தராயணத்திலும் பயணிக்கின்றார். அந்த வகையில தட்சிணாயன காலங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் போது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 6 மாதங்களும் தட்சிணாயன காலங்களாகவும், தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாதங்கள் உத்தராயண காலமாகவும் பெரியோர்கள் நமக்கு வகுத்து தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில உத்தராயண காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் தட்சிணாயன காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் காணப்படுறது. இதை நாம் தொடர்ந்து எதிர்வரும் பதிவுகளில் நாம் சிந்திக்கலாம். இதுல இந்த தை மாசத்து முதல் சூரிய பகவான் உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கின்றார். அந்த உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாத காலங்களில் சூரிய பகவானுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் மற்ற கிரகங்களை அனுசரித்தும் எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய சிந்தனையோட இந்த உத்தராயண புண்ணிய காலங்களில் எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளையும் நாம் சிந்திக்க போறோம். நமது பெரியோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த சம்பிரதாயங்கள்ல இந்த உத்தராயணம் தட்சிணாயன காலங்களுடைய டிவிஷன்ஸ் எதுக்காக கொடுத்திருக்கா அப்படின்னா, நம்ம எதிர்காலங்களை திட்டமிடுவதற்காகவும் நீங்கள் எதிர்கால திட்டங்களை வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த உத்தராயண rasi palan என்ற இந்த பகுதி உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகைகளில் இருக்கும் அப்படின்னு நம்புறோம். அதே சமயத்தில் இந்த தகவலை முழுமையாக நீங்கள் பார்த்து உங்களது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.
இந்த உத்தராயணத்தினுடைய தாத்பரியங்களை நீங்க சிந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல இதற்கு முதல் பகுதியில கொடுக்கக்கூடிய ஒரு தகவலை பார்த்துட்டு இதை பார்த்தேன்னா உங்களுக்கு முழு விவரம் புரியும். அதற்கான லிங்கையும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்க. அதே போல இது முழுவதும் கோச்சார ஆய்வுகள் மட்டுமே. மேலும் தெளிவான சிந்தனைகளை உங்களது வாழ்க்கையில முடிவெடுக்கிறதுக்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு தீர்மானம் பண்றது கூடுதல் உதவியாக உங்களுக்கு இருக்கும். இப்ப இந்த உத்தராயணம் அப்படின்னு நம்ம சிந்திக்கும் பொழுது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாத பலன்கள் அப்படிங்கிறத கூட நம்ம ஷார்ட் ஃபார்ம்ல சிந்திக்கலாம். இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். அந்தஸ்தில் உயர்ந்து ஆன்மீகத்தில் சிறந்து விளங்கக்கூடிய மேஷ ராசி பக்த கொடிகளே, மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த உத்தராயண காலங்கள்ல அபரிமிதமான மாற்றங்கள் நாடி வரப்போறது. குறிப்பா உத்தராயண காலங்களுடைய துவக்கத்துல உங்களது ராசிக்கு பஞ்சமஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தை நோக்கி பிரவேசிக்கும் பொழுது தொழில் ரீதியான உங்களது சிந்தனைகள் அனுகூலத்தை கொடுக்க போறது. கடந்த காலத்துல தொழில் ரீதியாக இருந்த இடையூறுகள், தடைகள் விலகி தொழில நல்ல மாற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. பணியாற்றக்கூடிய இடங்கள்ல இருந்த பலவிதமான சிக்கல்கள், குழப்பங்களுக்கு நல்ல தீர்வுகள் நாடி வரப்போறது. சில பக்த கொடிகளுக்கு மேல் அதிகாரிகளுடைய தொந்தரவுகள், இடையூறுகள் இருந்துட்டே இருக்கே, நமக்கு எப்பொழுது தீர்வு கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய உங்களுக்கு தைப்பிறந்தால் வழி பிறக்கும் என்ற சிந்தனை உங்களுக்கு அருமையான அனுகூலத்தை கொடுக்க போறது. தைப்பிறந்தால் வழி பிறக்கும் என்ற ஒரு அருமையான பழமொழியை கூட தை பிறக்கும் பொழுது, தை மாதம் பிறக்கும் பொழுது சூரிய பகவான் தட்சிணாயனத்திலிருந்து உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது நமக்கு நல்ல காலம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய பழமொழியாக தைப்பிறந்தால் வழி பிறக்கும் என்ற சிந்தனை தோன்றுகின்றது. அந்த விதத்தில் மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு நல்ல மாற்றங்கள், ஏற்றங்களை கொடுக்க போறது. உங்களது முன்னேற்றம் ரீதியான சிந்தனைகள் அனுகூலத்தை கொடுக்க போறது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் தை மாதத்தில் எதிர்கால திட்டங்களை தீர்மானிப்பது நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போறது. குடும்பத்தில் இருந்த இடர்பாடுகள், இடையூறுகள் விலக போறது. தம்பதிகள் பணி நிமித்தமாக வெளியூரில் பணியாற்றியவர்கள் கூட ஒருவரை ஒருவர் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நாடி வரப்போறது. வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. பொருளாதாரத்துல நீங்கள் எதிர்பாராத விதத்தில் வரவுகள் ஏற்பட போறது. கடன் தொல்லையில் இருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்க போறது. இந்த காலகட்டங்கள்ல இரும்பு சம்பந்தப்பட்ட வண்டிகள், வாகனங்கள் வாங்கக்கூடிய, மாற்றக்கூடிய அருமையான வாய்ப்புகள் கிடைக்க போறது. சில பக்த கொடிகளுக்கு ரொம்ப நாளா ரிப்பேரை சரி செய்ய முடியலையே என்று நினைத்தவர்கள் கூட உங்களது வண்டிகளை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போறது. உங்களது இல்லங்கள்ல இரும்பு சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு பெட்டகங்கள், பீரோ போன்ற அமைப்புகள், கட்டில் போன்ற அமைப்புகள், வீடுகளை இரும்பு சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு வேலிகள் அமைக்கக்கூடிய வாய்ப்புகள், இரும்பு சம்பந்தப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட போறது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் செலவு செய்யும் பொழுது பொறுமை, நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. நேற்று வரை பகை பாராட்டியவர்கள் கூட நட்புக்கரம் நீட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் நாடி ஓடி வரப்போறது. மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு மாற்றங்களை சிந்திக்கக்கூடிய, ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலமா இந்த உத்தராயண காலம் அமையப்போறது. இரண்டாவது பகுதியில நீங்கள் ஆரோக்கிய ரீதியான விஷயங்களில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு வண்டி வாகனங்கள் ரீதியான முன்னேற்றங்கள் இந்த உத்தராயண காலங்கள்ல அமைய போறது. வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியான விகிதத்தில் திட்டமிட்டு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். உத்தராயண காலங்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்வது அபரிமிதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். சில பக்த கொடிகளுக்கு வீடுகள், மனைகள், நிலங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கூட அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போறது. நல்வாழ்த்துக்கள். இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல ஆங்கில புத்தாண்டு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதே போல மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய மகிமைகளையும் கொடுத்துருக்கோம். பக்த கொடிகள் முழுமையாக பார்த்து வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.